ஒரு காலத்தில் நெபுகத்நேசர் மன்னன் நினிவே மாநகரில் அசிரியர்களை ஆண்டு வந்தான். அப்பொழுது எக்பத்தானாவில் அர்பகசாது அரசன் மேதியர் மீது ஆட்சி செலுத்தி வந்தான். அர்பகசாது எக் மன்னன் எக்பத்தானாவை சுற்றிலும் மூன்று முழ பருமனும் ஆறு முழ நீளமுமான செதுக்கிய கற்களை கொண்டு எழுபது முழ உயரமும் ஐம்பது முழ அகலமும் உடைய மதில்களை எழுப்பினான். அதன் வாயில்கள் மேல் நூறு முழ உயரம் கொண்ட காவல் மாடங்களை கட்டினான். அவற்றின் அடித்தளங்களை அறுபது முழ அகலத்தில் அமைத்தான். தன்னுடைய வலிமை மிகு படைகளை புறப்பட்டு செல்வதற்கும் காலாட்படை அணிவகுத்து செல்வதற்கும் வசதியாக எழுபது முழ உயரமும் நாற்பது முழ அகலமும் கொண்ட வாயில்களை கட்டினான். மன்னன் நெபுகத்நேசர் தனது ஆட்சியின் பனிரெண்டாம் ஆண்டில் ராகாவு நகர எல்லையில் இருந்த பரந்த சமவெளியில் அர்பகசாது அரசனுக்கு எதிராக போர் தொடுத்தான். அப்பொழுது மன்னனுக்கு ஆதரவாக அங்கிருந்த மலைவாழ் மக்கள் தீக்ரசு, உத்சியு ஆகிய ஆறுகள் அருகே வாழ்ந்தோர், சமவெளியில் வாழ்ந்த ஏலாமியரின் அரசன் அரியோக்கு ஆகிய அனைவரும் மன்னனுடன் சேர்ந்து கொண்டார்கள். இவ்வாறு பல மக்களினங்கள் கொலையுது மக்களின் படைகளோடு சேர்ந்து கொண்டன. ஆனாலும் மன்னனால் அந்த போரில் வெற்றி பெற முடியவில்லை. பின்னர் அசிரிய மன்னன் நெபுகத்நேசர் பாரசீகத்தில் வாழ்ந்தோர் அனைவருக்கும் சிலிசியா, தமஸ்கு, லெபனோன், எதிர் லெபனோன் ஆகிய மேற்கு நாடுகளில் வாழ்ந்தோர் யாவருக்கும், கடற்கரை வாழ் மக்கள் எல்லோருக்கும், கர்மேல், கிலெயது, வடகலிலியோ, எஸ்திரலேன் பெரும் சமவெளியெங்கும் வாழ்ந்த மக்களினத்தார் எல்லோருக்கும், சமாரியாவிலும் அதன் நகர்களிலும் வாழ்ந்தோர் அனைவருக்கும், யோர்தானுக்கும் மேற்கு எருசலேம், பாத்தீன், கொலுசு, காதேசு, எகிப்தின் எல்லையில் இருந்த ஓடை வரை வாழ்ந்தோருக்கும், தபினா, ராம்கேசு, கேசோன் பகுதியில் மக்கள் எல்லோருக்கும், தானி, மெம்பிசுக்கு, அப்பால் எத்தியோப்பியாவின் எல்லை வரை எகிப்தில் வாழ்ந்த எல்லோருக்கும் தூது அனுப்பினான். ஆனால் மன்னனின் சொல்லை யாரும் பொருட்படுத்தவில்லை. அவனோடு சேர்ந்து போரிடவும் யாரும் முன்வரவில்லை. அவனுக்கு அவர்கள் அஞ்சவும் இல்லை. ஆனால் அவனை யாரோ ஒரு மனிதனாகவே கருதினார்கள். அவனுடைய தூதர்களையும் இழிவுபடுத்தி வெறுங்கையராக திருப்பி அனுப்பினார்கள். ஆகவே மன்னன் இந்த நாடுகள் மீது கடும் சினம் கொண்டான். சிலிசியா, தமஸ்கு, சிரியா ஆகிய நாடுகள் அனைத்தையும் பழிவாங்கி மோவாபியர், அம்மோனியர், யூதேயர், எகிப்தியர் ஆகிய அனைவரையும் வாளுக்கு இரையாக்கப் போவதாக தன் அரியணை மீதும் அரசு மீதும் ஆணையிட்டான். இவ்வாறு மத்திய தரைக்கடல் முழுவதும் பாரசீக வளைகுடா வரையிலும் வாழ்ந்த எல்லோரையும் அழிக்க கட்டளையிட்டான். நெபுகத்நேசர் தனது ஆட்சியின் பதினேழாம் ஆண்டில் தன் படைகளை அர்பகசது மன்னனுக்கு எதிராக ஒன்று திரட்டினான். அவனோடு போரிட்டு வெற்றி பெற்று அவனுடைய காலாட்படை, குதிரைப்படை, தேர்ப்படை அனைத்தையும் முறியடித்தான். அவனுடைய நகர்களை கைப்பற்றிய பின் எக்பத்தானாவை வந்தடைந்தான். அதன் காவல் மாடங்களை கைப்பற்றி கடல் வீதிகளில் புகுந்து கொள்ளையடித்து அதன் எழிலை சீர்குலைத்தான். மேலும் அவன் ராகாவு மலைப்பகுதியில் அர்பகசாதுவை பிடித்து தன் ஈட்டியால் குத்தி கொன்றான். அதனை முற்றிலும் அழித்தொழித்தான். பின்னர் தன்னோடு சேர்ந்து போரிட்ட மாபெரும் திரளான படை வீரர்களோடு நினிவேக்கு திரும்பி வந்தான். அங்கு அவனும் அவனுடைய படை வீரர்களும் நூற்றி இருபது நாள் விருந்து கொண்டாடி மகிழ்ந்தார்கள்.